ஹலோ வைஸ், நேற்று நைட்டு லைவ் எபிசோடில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, வினோத்தும் பிரவீனும் தரமான சம்பவம் செஞ்சுட்டாங்கன்னே சொல்லலாங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் கனியும் சபரியும் வந்துட்டு குத்தி ஈக்குவலைஸ் ஆக்கிட்டாங்க. ஃபைனலாக வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே ஈக்குவல் ஆகுறாங்க. யார்டா ஜெயிக்க போகிறாங்கன்னு ஒரு பக்கம் டென்ஷன் இருக்குது. ஃபைனலாக நம்ம சபரி தான் ஒரு குத்து குத்திட்டாங்க. இங்கே பாரு வந்துட்டு எல்லாரையும் தூண்டி விடுறதுக்காக அவங்க அவுட் ஆகிட்டு இருந்தாலும் கத்தி எடுத்துக்கிட்டு எல்லாரையும் தூண்டி விட்டுட்டு போயிட்டு எப்படியாவது சபரி இது குத்த வைக்கணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்துட்டு சபரி இதும் 3 குத்து கத்தியில் குத்திட்டதுனால வந்துட்டு ஃபைனலாக கனி தான் வின் பண்ணாங்கன்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. பார்க்கணுமே, மொத்த பயலுங்களும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. டேய் இதெல்லாம் ஒரு கேமாடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு போட்டி போட்டு வின் பண்ணோம், ஆனால் இவங்க தான் வின் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து பண்ணுறதுக்கு பேர் போட்டியே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுலேயும் உச்சக்கட்ட சந்தோஷம், கரடிக்கு சந்தோஷத்தை பாருங்கடான்ற மாதிரி இந்த பாருக்கு ஒரே சந்தோஷம். கனி ஜெயிச்சதை விட சபரி தோத்துட்டாரு, அதுதான் அந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அவர் மாஸ்க் எடுத்து வச்சுட்டாராமா. என்னதான் அவர் மாஸ்க் எடுத்து வச்சுருந்தாலும் அவர் விளையாட்டை அவர் கரெக்டாக தான் விளையாண்டார். இந்த பாரு தான் வந்துட்டு அடுத்தவங்களை கலாய்க்கிற இது பண்ணுறேன்ற பேரில் ஒரு ஆட்டமும் ஆட மாட்டேங்குது. இப்படி சொல்லி சொல்லியே ஓட்டி ஓட்டியே டிஆர்பி வாங்கி வாங்கி கொடுத்து எலிமினேஷன்லேருந்து தப்பிச்சுக்குது இந்த பாரு பொண்ணு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. இதை பார்க்கும்போது இந்த வீக் யார் எலிமினேட் ஆவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்சராவை தான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு சேனல் சைட்லேருந்து பண்ணுவாங்க. அவங்களுக்கு டிஆர்பி தான் முக்கியன்றதுனால அரோரா இல்லை எஃப்ஜே இல்லை கெமி இவங்க 3 பேரையுமே பண்ண மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஆனால் பண்ணால் அரோராவையோ இல்லை எஃப்ஜேவையும் தூக்குனா செம சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே அது வேறு மாதிரி தரமான சம்பவமாக இருக்கும். டிஆர்பி பற்றி யோசிக்காமல் தப்பு பண்ணால் அவங்கள தூக்குவாங்க அப்படின்ற ஒரு இது வரணும்னா எஃப்ஜேவையும் இல்லை அரோராவையும் தூக்குனா சூப்பராக இருக்கும்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.